உண்மையிலே நான் பாராட்ட வேண்டிய விஷயம் வந்து சவுக்கு சங்கரனுடைய மிகப்பெரிய போராட்டம் வந்து அவர். ஏன்னா ஒரு நடிகராக இருப்பவர் ஒரு முந்நூறு கோடிக்கு வீடு கட்டுறாருன்னா அதுவுமே சட்டத்தை சட்டவிரோதமாக டாக்ஸ் கட்டாமல் நடக்கின்ற விஷயம்தான். ஒரு அமைச்சராக இருப்பவர், மக்கள் பிரதிநிதி, முந்நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாங்கன்னா எந்த அடிப்படையிலன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஜனநாயக நாடா இல்லை வேற ஏதா? இதை வந்து வெளி வெளிப்படையாக எந்த ஊடகங்களும் கொண்டு வராத போது கூட சவுக்கு சங்கர் கொண்டு வந்தார். அதனால தான் இன்றைக்கி அவங்க கம்மி என்ன வேண்டிய நிலைமைக்கு வந்தது. உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியதற்கு பிறகும் உப்பநீதி உச்சநீதிமன்றம் வந்து தொண்ணூற்றி மூணு பக்கத்தில் அந்த தீர்ப்பை எழுதுறாங்க. இதற்கு அதற்கு பிறகும் அமைச்சராக வச்சுருந்தாங்க. கவர்னர் வந்து மே மாதமே வந்து அவங்களுக்கு எழுதுறாரு, இது மாதிரி இவரை தொடர்ந்து அமைச்சராக தொடர்வது தவறுன்னு சொல்லி. அதற்கு பிறகு ஜூன் மாதம் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஜூன் மாதத்திலிருந்து சென்ற மா வாரம் சென்ற ஓரிரு வாரங்களுக்கு முன்பு வரை ஏறக்குறைய பதினோரு மாதங்கள் ஒருவர் வந்து சிறையிலே இருந்து அமைச்சராக இருக்கிறாருன்னா இது ஜனநாயகத்தினுடைய கேலிக்கூத்து. ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி த்ரீல வந்து அழகாக சொல்லியிருக்காங்க, the pleasure of the governor only the minister can continue. அவர் வந்து மக்கள் விரோதமாக, அதாவது வந்து ஒரு அரசியல் ஒரு அரசு ஊழியர் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மின் மேலே ஜெயிலில் இருக்காருன்னா, confined in forty eight hours, more than forty eight hours in ஜெயில்னா automatic suspension ஒரு அரசு ஊழியர். இந்த அரசு ஊழியர்களை உருவாக்குகின்ற அரசியலமைப்பு பதவியில் இருக்கின்ற அமைச்சர் ப பதினோரு மாதங்கள் வந்து அமைச்சராகவே சிறையிலிருந்து தொடர்ந்து இருக்கிறாருன்னா அப்போ ரகசிய காப்பு பிரமாணம்னா என்ன, ஜனநாயகம்னா என்ன? என்ன ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களுடைய வெறுப்பை இது சம்பாதித்து கொண்டிருக்கிறது.